Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அப்பர் பெருமானால் தேவார பாடல் பெற்ற திருப்பயற்றூர் முக்திபுரீஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோவிலுக்கு முன்பு கருணாதீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. அன்றைய காலத்தில் இருந்த நீர் மேலாண்மைக்கு ஒவ்வொரு திருக்கோவிலின் அருகில் காணப்படும் திருக்குளங்களே சாட்சி. ஆனால் அத்தகைய குளங்களை இன்றைய காலத்தில் நாம் சரியாக பராமரிக்காமல் விட்டுவிடுவது வேதனை. மேலும் அன்றைய காலத்தில் பயனுள்ள மற்றும் அபூர்வமான மரவகைகளை கோவிலில் தலவிருட்சமாக வளர்த்து பாதுகாத்து வந்துள்ளனர் என்பதும் சிறப்பு. திருக்கோவில் முகவாயிலில் அருள்பாலிக்கும் இறைமூர்த்தங்களை வணங்கி திருக்கோவிலுக்குள் சென்றால் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். நந்தியம்பெருமானை வணங்கி தொடர்ந்து சென்றால் கருவறையில் முக்திபுரீஸ்வரராக திருப்பயிற்றுநாதராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் அம்மன் காவியங்கண்ணி எனும் திருநாமத்தில் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். ஈசனையும் அம்மனையும் வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் முருகப்பெருமான், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி மற்றும் தண்டாயுதபாணியாக அருள்பாலிக்கும் முருகன் தரிசனமும் நாம் காணலாம். இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி இத்தலத்திற்கு இரண்டாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜராஜன் உட்பட பல சோழ மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளதாக அறியப்படுகிறது.
இறை வழிபாட்டுடன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த அன்றைய மக்களின் வாழ்வில் ஆடம்பரங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஆனந்தம் இருந்தது. வசதிகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நிம்மதி இருந்தது. பெரிய பெரிய வீடுகள் அவர்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உறவுகளுடன் கூடி வாழ்ந்த நிறைவு இருந்தது. அதற்கு நமது தர்மநெறிகளின் மீது இருந்த மதிப்பும் இறை நம்பிக்கையும் நல்ல சான்றோர்களின் வழிகாட்டுதலும் அவர்களுக்கு அத்தகைய வாழ்க்கையை அமைத்து தந்தது. அதனால் அன்று எளியவர்களாக இருந்தாலும் நல்ல நெறியில் வாழ்ந்து நிம்மதியையும் நிறைவும் பெற்றனர் பலர். இன்றைய காலச்சூழலில் வசதிகளிலும் ஆடம்பரங்களிலும் ஆசை ஏற்படுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் அவற்றை பெறுவதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற மனநிலைமை ஏற்படுவது ஆபத்தானது. அதனால் இன்றைய வாழ்வில் நமது அடுத்த தலைமுறைகளுக்கு முன்னேற கற்றுக் கொடுக்கும் நாம் அதனோடு சேர்ந்து நல்ல வழியில் முறையாக வாழவும் கற்றுக் கொடுத்தால் அவர்களின் வாழ்வில் வசதிகளோடு நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.